பிஜேபியினுடைய உண்மை முகம் அம்பலப்பட்டு போகிறது. இவர்களுடைய சதி திட்டங்கள்லாம் மக்கள் மத்தியில் தெளிவாகிறது. முதல்ல அவங்க ரெண்டு பேரும் பேசிய இந்த ஆடியோவை கேளுங்க.
இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர், முன்னாள் இந்து முன்னணி மாவட்ட செயலாளர்.
ஆ தெரியுது தெரியுது. ஆ சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களா?
உடையாருன்னு சொன்னாலும் தெரியும். நல்லா இருக்கேன்.
ஆமா ஆமா. என்னாச்சு, நாற்பது இடத்துலயுமே நம்ம ஜெயிக்காம போயிட்டோமா தமிழகத்துல. நயினார் பணம் கொடுத்தாரு, எல்லா பேரும் வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு படுத்துக்கிட்டாங்க. சக்கரையை வச்சு கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும். ஏ எங்கேயாவது இவனால ஓட்டை வாங்க முடியுமா? எப்படியா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும். எப்படியா மறிச்சு அடிக்க தெம்பு திராணி இருக்கா? கலவரம் பண்ணாதான் பிஜேபி தமிழ்நாட்டை கால் ஊன்ற முடியும்.
இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் கலவரம் ஏற்படணும். அங்க ஆயிரம் பேர் சாவணும், இங்க ஆயிரம் பேர் சாவணும், எத்தனை பேர் செத்தாலும் சரி நம்ம கட்சி வளரணும். ஆரம்பத்திலிருந்தே இவர்கள் கலவரத்தை அடிப்படையாக கொண்டுதான் தங்கள் கட்சியை வளர்க்க திட்டமிடுகிறார்கள் என்பது ஊரறிந்த உண்மை. அப்ப முஸ்லிம்கள் இது சார்ந்து பேசியிருப்பார்களே ஆனால் இந்நேரம் தமிழகத்தையே உண்டிலன் பண்ணியிருப்பாங்க. திமுகவினுடைய ஆட்சியில் பயங்கரவாதிகளின் கூடாரமாக தமிழகம் மாறிவிட்டதுன்னு கொந்தளிப்பார்கள்.